நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவை ஜோதிடர் MGK. நண்பர்களே, சில காலங்களா வந்து நம்ம எனது அனுபவங்கள் நிகழ்ச்சி வந்து தொடராம போயிடுச்சு. அதுக்கு வந்து நிறைய கால சூழ்நிலைகள், என்னுடைய ஒர்க்கு, இடமாற்றம் எல்லாம் இருந்தது. நிறைய அனுபவங்கள் இடையில இருந்தது. அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள முடியாம இருந்தேன். இந்த வாரம் இன்ட்ரெஸ்டிங்கா திடீர்னு கோயம்புத்தூர் போற மாதிரி ஒரு சூழ்நிலை. அதை தொடர்ந்து நான் வந்து திருவனந்தபுரம் சென்னையில வந்து சனிக்கிழமை 3/8/2024க்கு பதிவு பண்ணியிருந்தேன். இப்போ அந்த பயணத்துல ஏற்பட்ட எனது அனுபவத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறேன், வாங்கப்பா. அது என்ன அப்படின்னா, அந்த பயணம் எப்படி இம்பார்ட்டன்ட் ஆகுது அப்படின்னு சொன்னோம்னா, உங்களுக்கே தெரியும், சென்னை கோயம்புத்தூர் சென்னை, சென்னை கோயம்புத்தூர் மார்க்கத்துல டிக்கெட் வந்து ரொம்ப கஷ்டம் ட்ரெயின்ல எடுக்கிறது. இதை ஆல்ரெடி ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிறோம், எடுக்கிறோம். நிறைய டைம்ஸ் வந்து எனக்கு வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட 1.5 வருஷமா வந்து கொஞ்சம் கால் ப்ராப்ளம் அதெல்லாம் இருக்கிறதுனால எனக்கு லோயர் பர்த் தான் ப்ரிஃபரன்ஸ். மேலே மிடில் கூட இப்போ கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஆனா என்ன பிசிக்கலா பாக்குறவங்களுக்கு அது தப்பா தெரியும். இது என்னுடைய நேச்சரா இருந்தது. அப்படின்னால இது லோயர் பர்த் கிடைச்சிது. போன தடவை ஒரு லோயர் பர்த் கிடைச்சிது. போகும்போது என்ன விட வயதானவர் ஒருத்தர் இருக்காங்க. அப்ப நம்ம மனிதாபிமான அடிப்படையில் அதை மாற்ற வேண்டியதாகி போச்சு. இந்த தடவை யாராவது வந்துருவாங்களா ட்ரெயின் ஏறினதுல இருந்து நம்ம பயம் எல்லாம் டிக்கெட் வாங்கினதை விட சரி நம்மளை விட யாராவது கஷ்டமா வந்துடக்கூடாது அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்டா வச்சுக்கோம். இது ஒரு சுயநலம் தான். ஆனா இந்த தடவை ஒரு பார்த்தோம்னா ஒரு டக்குன்னு அந்த என்னுடைய ஏரியாவே வேக்கண்டா தான் இருந்தது. எனக்கு முன்னாடி ஒருத்தர் அவர் லோயர் பர்த் கன்ஃபார்ம்டு, அவரும் கொஞ்சம் ஏஜ்டு செட்டில் ஆயிட்டார். ட்ரெயின் 10:30 மணி ட்ரெயின், 10:15க்கு ஒரு லேடி மட்டும் வந்தாங்க. அவங்க வந்து அப்பர்ல சைடு அப்பர்ல ஏறிட்டாங்க. அவங்க யாரும் எந்த ரிக்வஸ்ட்டுமே கேட்கல. அவங்க பாட்டுக்கு சைடு அப்பர் ஜாலியா ஏறி உட்காந்துட்டாங்க. கீழே இன்ஃபேக்ட் ஒரு சின்ன பையன் வந்து சைடு லோயர்ல வந்தான். அவங்ககிட்ட கூட அவங்க ரிக்வஸ்ட் கேட்கவே இல்லை. அந்த லேடி மேலே ஏறி கம்ஃபர்டபுளா இருந்துட்டாங்க. இதே எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா தான் இருந்தது. ஏன்னா முதல்ல லேடி வந்தாங்கனாலே நம்மளே கேட்போம், இல்லை அவங்க கொஞ்சம் எங்கேஜ் தான், அதனால ஏறிட்டாங்கன்னு நான் விட்டுட்டேன். பட் அவங்க ஏதோ ஒரு ஃபோன் பண்ணாங்க. ஒரு 10:20 வரைக்குமே என்னோட இதுல யாருமே வரல. சரி நினைச்சேன் அடுத்தது ஏதாவது அரக்கோணம் இதுல தான் ஏறுவாங்க, தூங்கிட்டோம்னா டிஸ்டர்ப் ஆகுமேனு யோசனையா இருக்கும்போது கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ்ல ஒரு குரூப் ஃபுல்லாவே அரௌண்ட் ஒரு 30 to 40க்குள்ளதான் எல்லாம் ஏஜ் குரூப் இருப்பாங்க. 42 45 வரைக்கும் வச்சுக்கலாம். கட கட கடன்னு வந்தாங்க. எல்லாரும் சார் சார்னு கூப்பிட்டாங்க. மேலே ஏறினாங்க, பேசினாங்க. அவங்க ஒரு 10 மினிட்ஸ் அவங்க செட்டில் ஆகிற வரைக்கும் அவங்க கான்வர்சேஷனை வந்து நான் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அவங்க வந்து பார்க்கும்போது அவங்கள அந்த லேடியும் அவங்க டீம் அந்த மேலே ஏறி பார்த்தாங்க இல்லையா, அவங்களும் லேடி வந்தோடனே எல்லாருமே ஒரு மரியாதை நிமித்தமா பேசிட்டாங்க. அவங்கவுங்க சீட் பர்த்தை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டாங்க. பேசினாங்க. எனக்கு ஏதோ இவங்க ஒரு டீம், அதாவது எது என்ன வேணாலும் டீமா இருக்கலாம் இல்லையா, ஒரு ஒரு ஆனா ஃபேமிலியா கிடையாதுங்கிறது உறுதியாயிடுச்சு. ஏதோ ஒரு டீமு பிஸ்னஸா இல்லை என்னங்கிறது தெரியல. ஏன்னா அவங்க ட்ரெஸ் சென்ஸும் அப்படிதான் இருந்தது.
ஸோ அடுத்தது நான் மறுபடியும் அவங்க குரூப்பை வாட்ச் பண்ணேன். நான் எப்பவுமே என்னுடைய சக பயணிகளிடம் ஜாலியாக பேசிட்டு போறது எனது வழக்கம். அதுபோல எனது உரையாடலை அவர்கிட்ட ஆரம்பிச்சேன். அவர் உடனே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாரு. அவர் வந்து நாங்க போலீஸ் தான், குறிப்பா ரயில்வே போலீஸ் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஆச்சரியம், ஏன்னா எல்லாருமே சகஜமா பேசிக்கிறாங்க, ஒரே டிபார்ட்மெண்ட் அப்படிங்கும்போது என்னுடைய அடுத்த கவனம் அவர்கிட்டயே பேச்சு கொடுக்கறதுக்கு போனேன். சார், நீங்க சென்னையில இருக்கீங்களா கோயம்புத்தூர்ல இருக்கிறீங்களா அப்படின்னா, இல்லை நாங்க வேறு இடத்துல இருக்கிறோம். அப்போ அடுத்த கேள்வி என்ன நேச்சுரலா வரும், எதுக்கு சென்னை வந்தீங்க? அவங்க வந்து அவங்களுக்கு அவங்க துறை சார்ந்த அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு நல்ல விஷயம் தானே. உடனே கைகுலுக்கி வாழ்த்துக்கள்லாம் சொன்னேன். சொல்லி இந்த பேச்சு ஆரம்பிக்கும் போது நமது சென்னை திருவனந்தபுரம் கிளம்பிட்டாரு. கிளம்பும் போது வந்து ஒரே ஒருத்தர் அந்த டீம்ல வந்தவர் மட்டும் ரொம்ப சீரியஸா போன்லயே பேசுறாரு வர்றாரு. அவர் நம்ம கூட அட்டாச் ஆகவே இல்லை. மீதி ரெண்டு பேர் அந்த என்னுடைய உரையாடல்ல பங்கெடுத்துக்கிறாங்க. அந்த மேல இருந்த பொண்ணு வந்து இவர் ஒரு சக நண்பர் வந்து அந்த பொண்ணுக்கு ஒரு புக்கு பரிசு கொடுக்குறாரு. பரிசு வாங்கிட்டு அந்த புக்கை காமிக்கிறாரு. அந்த பொண்ணு அந்த புக்கை படிச்சுட்டு இருக்காங்க. இப்படியாக அந்த வண்டி வந்து பயணம் ஆரம்பிக்கிறது. அந்த பொண்ணு அந்த புக்கை யாருக்கும் தரமாட்டேங்கிற மாதிரி ஒரு உரையாடல் அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா போகுது. அந்த புக்குமே அவங்களுடைய டிபார்ட்மெண்ட் துறை சேர்ந்தது ஒருத்தர் எழுதின புக்கு. அந்த புக்கு பேர் வேணா சொல்லலாம்னு நினைக்கிறேன். அது கூட தவிர்த்து விடலாம், ஏன்னா இது எல்லாமே பப்ளிக்ல வரனால. ஓகே, அந்த புக்கை படிக்கிறாங்க. எனக்கு ஒரு அமேசிங் என்னன்னா, நம்ம இது வரைக்கும் பிரைவேட் குரூப்ஸ்ல நிறைய பார்த்துருக்கிறேன், எல்லாம் பண்ணியிருக்கிறேன். ஒரு டிபார்ட்மெண்ட்ல இவ்வளவு அந்யோன்யமா ஒரே டிராவல், எந்த விதமான ஜாலி, அதாவது சப்ஜெக்டே பேசல, அவங்க டிபார்ட்மெண்ட் சப்ஜெக்ட்லாம் பேசல, ஜாலியா பேசிக்கிறாங்க. அப்படி இருந்தது அந்த ஃபர்ஸ்ட் மூவ். ஆனா இந்த நான் என்னுடைய கவனமெல்லாம் அதையும் தாண்டி இந்த சீரியஸா இருக்கிற நபரிடமே அதிகமா பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்ப அவர் வந்து தன்னை எதிரில் இருக்கக்கூடிய ஒருத்தர் பகிர்றாரு. சார், ஒரு சின்ன ஒரு இது இருக்கு, பாண்டிச்சேரியிலிருந்து 2 கிட்ஸ் வந்து ஒரு ட்ரெயின்ல மூவ் ஆகுறாங்க. அந்த ட்ரெயின் வந்து இப்ப கரூர்ல நிக்குது. இந்த கரூர்ல இருந்து இந்த ட்ரெயின் வந்து டுவர்ட்ஸ் வந்து பெங்களூர் போகுது. ஒரு நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு, 2 கிட்ஸ், நம்ம இதை வந்து இவங்களை சேஃப்கார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவருக்கு வந்திருக்கிற ஆப்ரேஷனு. ஸோ என்ன பண்றாரு இவர், ட்ரெயின் போயிடுச்சு, போயிட்டே இருக்குது. இவங்க நாங்க இவங்க தொடர்றோம். இவர் வந்து வெளியில போய் நின்னுட்டாரு. வெளியில நின்று பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப வந்து மறுபடியும் அடுத்த ரவுண்ட் வந்து காமிக்கிறாரு. எனக்கு ஒரு சங்கடம் என்னன்னா, கிட்ஸ்ன்னு சொன்னார் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல, அது யாரு வேணாலும் இருக்கலாம் இல்லையா. அப்புறம் வந்து அவருக்கு ஒரு போட்டோ கிடைச்சிச்சு. அது நல்ல வேளை 2 பசங்க தான், 14 years old boys. அவங்க வந்து டிராவல் ஆகாங்க, வண்டி கரூர் தாண்டிடுச்சு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன். ஸோ இவர் உடனே சக நண்பர்கள்ட்ட பேசிக்கிறாங்க, யார் யார் உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஈரோட்டில் இருக்காங்க, என்ன ஈரோட்ல தான் நெக்ஸ்ட் ஸ்டாப்ல நிற்கணும், இங்கே பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க அங்கேயே ஒரு பிளான் பண்றாங்க.
ஸோ அந்த பிளான் எக்ஸிகியூஷன் நடக்குது. எல்லாத்துக்கும் ஈரோட்டில் இருக்கக்கூடிய அந்த டைம்ல டியூட்டியில் இருக்கிறவங்களுக்கு இவர் முடிஞ்ச அளவுக்கு டியூட்டியில் இருக்கிறவங்க, வெளியில இருக்கிறவங்க மெசேஜை இமீடியட்டா பாஸ் பண்ணிட்டே இருக்கிறார். அப்ப இன்னொரு கோச்சில் இருந்து நான் தங்கி இருந்தது வந்து B8 நினைக்கிறேன். B2ல இருந்து இன்னொரு இவங்க டீம் ஒருத்தர் தம்பி வர்றாரு. அவர் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அவர் வந்து ஹாய் ஹாய் ஹாய்ன்னு எல்லாம் சொல்லிட்டு பேசணும்னா என்னாச்சு என்னாச்சுன்னாரு. அப்ப எதாச்சும் அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி கிட்ஸ் காணும்னு சொன்ன உடனே என்ன ட்ரெயின் இன்ஃபர்மேஷன் ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ள வந்து அவர் ஃப்ரெண்ட்ஸ் கடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சார் நம்ம எப்படியாவது பிடிச்சிடணும் இந்த இடம் என்ன வந்து அப்படின்னு யாரையுமே பார்க்கல, அவரா எல்லாத்துக்கும் அடிக்கிறார். அவர் இன்ஃபர்மேஷன் வாங்கிட்டே அடிக்கிறார். அப்ப எனக்கு சொன்ன, நான் பேசிட்டு இருந்தேன் இல்லையா, எனக்கு ஆப்போசிட்ல அவர் தான் நிறைய இன்ஃபர்மேஷன் எனக்கு கொடுத்தாரு. அவர் எனக்கு என்ன சொன்னார்னா, சார் தம்பி வந்து ரொம்ப ரூடு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. இவங்க டீம்லயே அவர் தான் யங்கஸ்ட், ரொம்ப ஆக்டிவ். அவர்னால அந்த அந்த விஷயத்தை கேள்விப்பட்டவுடனே அவர் எந்த விஷயத்திலயுமே அவர் கான்சன்ட்ரேஷன் போகல. அதை எப்படியாவது பாஸ் பண்ணி அந்த ஆபரேஷன் சக்சஸ் பண்ணணுங்கிறதுக்குள்ள முடிவுக்குள்ள வர்றாரு. அவரும் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லா டீமுக்கும் இவருக்கு அடுத்து எலாபரேட் பண்றாங்க, எல்லாரும் பண்றாங்க. ஏன்னா அன்ரிசர்வ்ல வர்ற மாதிரி அடுத்த இன்ஃபர்மேஷன், முன்னாடி இருக்கிற அன்ரிசர்வ்க்கு ஒரு டீம், பின்னாடிக்கு, இதெல்லாம் அவங்க அவங்களோட போலீஸ் ஸ்டைல செட் பண்றாங்க. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருந்தது. அப்ப நான் இந்த தம்பியை பத்தி கேட்டேன், தம்பி நீங்க எப்படி இருக்கணும்னா அவங்க சொன்னார், சார் இந்த தம்பி வந்து போன மாசம் ஒரு அமேசிங்கு, ஈரோடு தான் நினைக்கிறேன், அரியலூர் ரைட்ல ஏதோ ஒரு சொன்னார். நைட்டு வந்து ஒரு மிட் நைட்ல வந்து ஒரு நார்த் இந்தியனுடைய குழந்தை ஒன்று காணாம போகுது. அந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சோன்னா மிட் நைட்ல டியூட்டில இருந்தாரா எனக்கு சரியா தெரியல. இன்ஃபர்மேஷன் எப்படின்னா, அந்த குழந்தை காணாம போன 1.5 மணி நேரத்துல இவரு சிசி ஃபுட்டேஜ் எல்லாமே வச்சு அதை ட்ராக் பண்ணி ரிகவர் பண்ணியிருக்கிறார். அதுல இப்ப நான் பேசிட்டு இருந்தவரும் ஹெல்ப் பண்ணியிருக்கிறார். அதெல்லாம் கேட்கும்போது நம்ம நிறைய விஷயங்கள் வந்து இது ஏன் நம்ம பகிர்ந்துக்கிறோம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா பின்னாடியும் அதை பத்தி டீட்டெயில் சொல்றேன், ஏன்னா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும் இல்லையா. இப்போ அந்த ட்ரெயின் மூவ் ஆகுது, இவங்க ஆல் செட் பேசஞ்சர் கொடுத்துட்டாங்க. அவர் வந்து ஒரு நான் பேசிட்டு இருக்க டைம் 10:45, அநேகமா அது வந்து 12:30 12:20 தான் ஈரோடு ரீச் ஆகும். சரி, மற்றவங்க எல்லாம் அப்படி அப்படியே கவனமா இருக்காங்க, அமைதியா இருக்காங்க. ஏன்னா எல்லாம் அசைன்டு, டியூட்டி அசைன்ட் ஆயிடுச்சு, நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. அவங்க எல்லாம் ட்ரெயினுக்குள்ள தானே இருக்காங்க. அப்ப அந்த அந்த லீட் ரோல் எடுத்துட்டு இருக்கக்கூடியவர் வந்து அப்பதான் வந்து உட்கார்றாரு, நான் படுக்கல. ஆக்சுவலா வரும்போதே எல்லாரும் டயர்டா தான் இருந்தாங்க, நான் பார்த்தேன். அவங்கள என்னன்னா ஒரு சக்சஸ்க்கு அப்புறம் வர்றாங்க, ஒரு அவங்க டிபார்ட்மெண்ட்ல அவார்டு வாங்கிட்டு சந்தோஷமா படுக்கிறதுக்கு தான் வந்தாங்க. பட் அந்த சூழ்நிலை வந்து அப்படி வரல. இவர் வந்து அதை ரெஸ்ட்லெஸ்ஸா உட்காந்துக்கிட்டு ஃபோன் சார்ஜ் டவுன் ஆகுது, உடனே தெரிஞ்சு சார்ஜ் போடுறாரு. நமக்கு ஆப்போசிட்ல இருந்தவரும் இன்னொருத்தர் சார்ஜர் வாங்கி பின் பண்ணி சார்ஜ் போடுறாங்க. இவர் என்ன சொல்றாரு, சார் சப்போஸ் ஈரோட்டில் மிஸ் ஆச்சுன்னா எனக்கு சொல்லுங்க, நான் திருப்பூர்ல இருக்கிறேன்.
ஏன்னா திருப்பூர் நம்ம கோயம்புத்தூருக்குள்ள புடிச்சாகணும், அதை விட்டா நம்ம ஸ்டேட் போயிடும் இல்லையா? அப்ப அவங்க எல்லாம் அந்த பைண்டிங்ல ஒர்க் பண்றாங்க, அவ்வளவு டென்ஷனா இருக்காங்க. இருந்தாலும் நான் வந்து அதை ட்ராக் பண்ணி மற்ற விஷயங்களை நம்ம சகஜமா பேச முடியாது இல்லையா? அப்ப நான் அது விஷயமாவே அவங்கள என் கூட இருக்கிறவர்கிட்ட பேச்சு கொடுத்து எனக்கு தேவையான அவங்களுடைய வாழ்க்கை முறை அவங்களோடத பத்தி எடுத்துக்கிறேன். அப்ப எனக்கும் ஒரு டவுட் இருந்தது. அதை எனக்கு இருந்த இவர்கிட்ட எதிரில் இருந்தவர்கிட்ட கேட்டேன், சார் இப்ப நீங்க வந்து இது என்ன பேஸ்ல இந்த இது எடுக்கிறீங்க? சப்போஸ் ட்ரெயின்குள்ள இருக்கிறாங்க, போட்டோ கிடைக்குது, ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா மொபைல் போன் கிடையாது அந்த குழந்தைங்க கிட்ட. அப்ப அந்த ட்ரெயின் நிக்கிறது 10 நிமிஷமா என்னமோ பப்ளிக் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படி இல்லைன்னா சொன்னோம்னா எடுத்துருவீங்களா? சார் அதுதான் டியூட்டி, நாங்க நிறைய இது மாதிரி பண்ணிருக்கிறோம், எடுத்து கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையா சொன்னார். அது எனக்கு சந்தோஷமா இருந்தது. அடுத்தது ஒரு சின்ன பயம் இருந்தது, சப்போஸ் அந்த இன்ஃபர்மேஷன் ஃபால்ஸா இருந்தா என்ன பண்றது சார்? இதுவும் எங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடியதுதான். ஆனா அந்த நிமிஷம் நம்ம ட்ரெயின்ல போய் அந்த ஈரோட்ல வந்து நம்ம அந்த சர்ச் ஆபரேஷன் பண்ற வரைக்கும் நமக்கு தெரியாது. அது பாசிட்டிவா இருந்தா இது நல்லது, அது ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷன் இருந்தாலும் எங்க டியூட்டியை நாங்க செஞ்சிருவோம். எவ்வளவு கஷ்டம் பாருங்க, அவங்களுக்கே தெரியும். நம்மளாம் சில வேலைகள் வந்து இது முடியாதுன்னு தெரிஞ்சா, இல்ல இதுல ஏதாவது ஒரு இருக்கலாம்னு தெரிஞ்சா நம்ம மனதை வந்து அதோட நிறுத்திடுவோம். அவங்க தே ட்ரெயின் டு that. அவங்க என்ன நடந்திருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் தெரியும். சம்டைம்ஸ் ஃபால்ஸ் இன்ஃபர்மேஷனா இருந்ததுன்னா அந்த மிட் நைட் ஆப்ரேஷன் அத்தனை பேர்த்துக்கும் வந்து ஒரு ரிசல்ட்லெஸ்ஸா தான் போகும். தெரிந்துமே அவங்க என்ன பண்றாங்க, ஆழமா யாருமே அந்த டீம்ல இருந்தவர் வந்து துளி கூட டீவியேட் ஆகவே இல்லை அந்த ஆப்ரேஷன்ல, அப்படியே இருந்துகிட்டே இருந்தார். நான் மேற்கொண்டு அவங்ககிட்ட எல்லாம் பேசுறேன் சார் அப்படி சொல்லும்போது இவங்க எல்லாம் வெவ்வேறு ஜோன்ல இருந்து தான் வராங்க. நான் பேசிட்டு இருந்த இரு நபர்கள் மட்டும் கோயம்புத்தூர் டிவிஷன், இன்னொருத்தர் திருப்பூர், ஈரோடு, இப்படி மிக்சடா தான் அந்த ஆப்ரேஷன்ல வந்திருக்காங்க. இவங்க ஒரு கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்பவே ஆபத்தான ஒரு சக்சஸ்ஃபுல் ரிசல்ட்டே வந்து கவர்மெண்ட் இதுக்கு கொடுத்துருக்காங்க. அது பேஸ்ல தான் இவங்க இந்த அவார்டு வாங்கிட்டு இந்த டீம் டிராவல் ஆயிட்டு இருக்கு என்னோட. இருந்தாலும் இதுக்குள்ள இவர் சொன்னார், இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இது ஒரு part of the helping hand தான், இது எங்க ஆப்ரேஷனுக்கு நாங்க ஒரு கைடு பண்றோம், இவருக்கு தான் ஃபர்ஸ்ட் லீடு வருது யார் மூலமா, அப்ப பாஸ் பண்றாங்க. டோட்டலா நல்ல நம்ம எப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மீட் அரேஞ்ச் பண்ணோம்னா வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாமே அங்கங்க என்னென்ன நமக்கு தெரிஞ்ச தகவல் தொழில்நுட்பம், மொபைல், வாட்ஸ்அப் எல்லாத்துலயும் அவங்க இன்ஃபர்மேட்டிவா இருக்காங்க, டீம் யுனைடெடா இருக்காங்க. இன்னொரு வியந்து பார்க்குற விஷயம், இவங்க போன் ஒரு 10:30 11 மணிக்கு அடிச்சுட்டே இருக்கிறாங்க. அந்த எண்டுல ஒருத்தர் உடனே உடனே லிங்க்ல ரெஸ்பான்ஸ் ஆயிட்டே இருக்கு. அப்போ அவரும் ஈக்குவலி அதுக்கு பெர்ஃபார்ம் பண்றாரு. ஸோ இவங்க ரிங் அடிக்கும்போது அவர் எடுக்கலைன்னா என்ன பண்ண முடியும்? ஸோ இந்த டீம் டிராவல்ங்கிறது பாக்குறதுக்கு ரொம்ப பிரைவேட் இண்டஸ்ட்ரியில கூட எனக்கு தெரிஞ்சு அவ்வளவு ரொம்ப என்னன்னா ஸ்ட்ரீம்டு ஒர்க்குக்கு இருக்குமோன்னு தெரிஞ்சா கேள்விக்குறியாதான் இருக்கு. ஸோ இதுல மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னா, இவங்கெல்லாம் என் கடமைக்காக பணியாற்றுறாங்க, வேற எந்த விதமான நோக்கத்துக்கும் கிடையாது. நல்லாவே தெரியும் இவங்களுக்கு வந்து அதுல எந்த பெரிய பொருளாதாரம் அது இதெல்லாம் இன்சென்டிவ்ஸ் எதுக்குமே அவங்க எய்ம் பண்ணல. அவங்களுக்கு கிடைச்ச அந்த வாய்ப்பு அந்த இவங்க மூலமா வர்றத 100க்கு மேல I can say 1% above that 100 அந்த மாதிரி ஒரு அர்ப்பணிப்பா இருந்தாரு. நான் கவனிச்சே இருந்தேன், எனக்கும் தூக்கம் வரல. கரெக்டா ஒரு 12:45 இருக்கும், 12:30 45 இருக்கும், டைம் சரியா நோட் பண்ணல. இவர் எந்திரிச்சு வந்து என் முன்னாடி இருக்கிறவர்கிட்ட சொன்னாரு, சார் பையனை பிடிச்சாச்சு, 2 பேரும் நல்லா இருக்காங்க, இறக்கியாச்சு அப்படின்னு சொல்லும் போதுதான் அவர் முகத்துல அந்த ரிலாக்ஸ்னஸ் இருந்தது. அப்புறம் தான் இவரும் சார் ஓகே, ஏன்னா இவங்க எடுத்த இதை சக்சஸ் பண்ணிட்டாங்க. அந்த 2 பசங்களும் ஈரோட்ல இவங்க பிளான் பண்ண மாதிரியே இறக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெஸ்ட் ஆஃப் the team பண்ணியிருக்கிறாங்க, அந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு இல்லை. அப்புறம் தான் கவனிச்சேன் அவர் அதுக்கப்புறம் தான் அந்த பெட் ஸ்ப்ரெட் எல்லாம் விரிக்கிறாரு, படுக்கிறாரு, தூங்குறாரு. காலையில நாங்க கோயம்புத்தூர் வந்துடுறோம், மற்றவங்க எல்லாம் அவங்க அவங்க ஸ்டாப்ல இறங்கிடுறாங்க. இந்த இடத்துல இந்த இவருடைய அர்ப்பணிப்பை நான் கூடவே இருந்து பயணிச்சு பாக்குறேன். நம்ம போன்ல பகல்ல இது மாதிரி அவங்க எண்ணற்ற வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா சில கமெண்ட்ஸ் நம்ம என்ன பண்றோம், நான் அப்பதான் திங்க் பண்ணி பார்த்தேன். அந்த பேரண்ட், அந்த குழந்தைங்களோட பேரண்ட்டே பாண்டிச்சேரியில இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது அவங்களோட மனநிலை வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கொடுத்தா தேடுவாங்களா தேட மாட்டாங்களாங்கிறது. அவங்க எந்த போலீஸ்கிட்ட போயிருப்பாங்கன்னா நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் தான் போயிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த போலீஸ் முகம் தான் தெரியும். ஆனா அந்த வேலை செஞ்சவங்க எல்லாருமே இந்த மாதிரி இந்த முகமும் அந்த குழந்தையை பெற்றெடுத்த தாயாருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி நான் பார்த்த முகம் மட்டும் இதுல வேலை செய்யல. இதுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியிலிருந்து வேலை செஞ்சிருக்காங்க, அதுக்கு பின்னாடி ஈரோட்ல இருந்து அந்த குழந்தையை ஹேண்ட் ஓவர் பண்றதுக்கு வேலை பண்றாங்க. இவ்வளவு பெரிய செயின் வேலை செஞ்சாதான் ஒரு தவறு, அது தப்பு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அதை வந்து நிவர்த்தி செஞ்சு அதை பேக் இதுல கொண்டு வந்து பேரண்ட்டுக்கு அந்த குழந்தைகளை கொடுக்கும்போது எவ்வளவு சந்தோஷம் அடைஞ்சிருப்பாங்க. இவங்க யாருமே அந்த கண்ணுக்கு தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. நான் சொன்னேன், சார் இதெல்லாம் எப்படி சார் ரெகக்னேஷன் வருமா? எங்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாதுங்க, நம்ம டியூட்டி செஞ்சாச்சு. அதை மறந்துட்டாங்க, காலையிலேயே மறந்துட்டாங்க. அப்புறம் அவர் திடீர்னு ஒரு மெசேஜ் காமிச்சார், சார் நம்ம போட்ட ஆப்ரேஷன் காலையில பேப்பர்லயும் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த பேப்பர்ல இவங்க பேர்ல வராது, அந்த பேப்பர்ல வந்ததுக்கே இவங்க பூர்ணமா சந்தோஷம் அடைகிறாங்க. இதுல இருந்து நம்ம நிறைய கத்துக்க வேண்டியது என்ன இருக்குன்னா, இதுதான் பெர்ஃபெக்ட் டீம் ஒர்க். அந்த டீம்ல நம்ம எப்பவுமே நம்ம பேரு நம்ம முன்னிலைப்படுத்தணும் அப்படின்னு இருந்தோம்னா அந்த டீம் ஒர்க் சக்சஸ் ஆகாது. நமக்கு கிடைச்ச அந்த டீமுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சில வினாடிகள் இல்ல ஒரு சில மணித்துளிகள் ஒரு சில நாட்களை வந்து நம்ம யூஸ் பண்ணி அந்த டீமை சக்சஸ் பண்ண வச்சோம்னா எப்பேற்பட்ட துறையா இருந்தாலும் அது கண்டிப்பா ஜெயிக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த அனுபவம் வந்து உதவியா இருக்கும்னு தான் உங்களோட ஷேர் பண்றேன்.
என்னோடு பயணித்த அந்த துறையை சார்ந்த அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் எனது நன்றிகளை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்ப இவங்க இது முடிஞ்சிடுச்சு அப்படியா இல்லையா அப்படின்னா நம்ம ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் ஆயிட்டோம். எனக்கு ஆல்ரெடி எனக்கு வந்து போலீஸ் இதுன்னா ரொம்ப பிடிக்கும். அவங்களோட பேசினேன், வந்து அவங்களோட வந்து டீயும் சாப்பிட்டேன். வெளியில கோயம்புத்தூர் ஸ்டேஷன்ல இறங்கி என்னோட நம்பரும் ஷேர் பண்ணிக்கிறேன். அப்ப அவங்கள்ட்ட கேட்டேன், சார் அடுத்து என்ன சார் உங்களுக்கு இன்னைக்கு போனீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இல்ல. அவர் சொன்னாங்க, இது என்னன்னா எங்க இல்ல, அதுல இன்னொருத்தர் சொன்னாங்க, நாங்க ட்ரெயின் லேட் ஆயிட்டு இருக்கு சார், 8 மணிக்கு ஒரு மாரத்தான் 5 கிலோமீட்டர் மாரத்தான் இருக்கு, நான் போய் ஓடலாம்னு இருக்கேன் அப்படிங்கிறாரு. இவர் இன்னொருத்தர் சொன்னாரு, இல்ல சார் எங்க 2 பேர்த்துக்குமே நைட் டியூட்டி. ஒருத்தர் வந்து கோயம்புத்தூர்ல இருந்து திருப்பூர் ஸ்டேஷன்ல ஒர்க் பண்றாரு, ஒருத்தர் கோயம்புத்தூர் ஸ்டேஷன்லயே இருக்காரு. சொன்னாரு, சார் என்ன சார் நீங்க அவ்வளவுதான் லீவா? ஆமா, நாங்க அப்படிதான் போய் ரெஸ்ட் எடுத்து எங்களுக்கு பழகிடுச்சு, நாங்க போயிருவோம், டியூட்டிக்கு போகணும் இல்லை அப்படின்னாரு. ஆமா. இப்ப இந்த இடத்துல அடுத்தது என்ன தெரிஞ்சுக்கணும்னா, முன்னாடி கடமை உணர்ச்சி, அடுத்தது வந்து அந்த நம்மள இருக்கக்கூடிய கொடுத்த பொறுப்பை 100% நிறைவேற்றுதல். அவ்வளவுதான். வாங்கிட்டு வந்தா சந்தோஷமா இருக்கு. 3 நாள் டிராவல்ல இருக்காங்க, சண்டே போயிடுச்சு, சண்டே நைட்டு டியூட்டிக்கு போகணும், ஒரு நாள் லீவ் போட்டா போடலாம். ஆனா அவங்க அதெல்லாம் விரும்பவே இல்லை. போயிடுவேன்னு சொன்னது. நானும் அது போல ஒரு சிறந்த இதுதான். எனக்கு வேலை தான் முதல்ல இருக்கும் போது எனக்கு அந்த அவங்களுடைய பண்பும் அவங்களுடைய ஈடுபாடும் ரொம்பவே மனங்க வந்தது. அப்படின்னு கை கொடுத்து விடைபெற்று விட்டு அதுக்கு அடுத்து ஒரு சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங் விஷயத்தோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு அன்னைக்கு நைட்டு திரும்பி நானும் சென்னைக்கு ரிட்டர்ன் டிக்கெட் போட்டிருந்தேன். அந்த ட்ரெயின் வந்து 2:30 மணி அளவுல நைட்டு, மிட் நைட்டு. அப்போ நான் கால் டாக்ஸி புக் பண்ணிட்டு வந்து கொஞ்சம் ஏர்லியா வந்துட்டேன். நைட்ல வந்து டாக்ஸி புக் பண்ணும்போது டைமிங் கிடைக்காதுன்ட்டு வந்து அந்த படிக்கட்டு ஏறி அந்த என்னுடைய ஒதுக்கப்பட்ட பிளாட்ஃபார்ம் நம்பர் 3க்கு வர்ற என் கண்ணில் பட்ட முதல் நபர் நான் காலையில் பிரிந்து சென்ற அந்த கோயம்புத்தூர் சார்ந்த காவலர். அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா அந்த லைட்ல அப்படியே நிக்கிறாரு. எனக்கு அவருக்கு என்ன பார்த்து நான் ஆச்சரியம், என்ன சார் நீங்க திரும்பி இங்கே ரிட்டர்ன் இன்னைக்கே போறீங்களா? நான் அதை கேட்டேன், சார் காலையில தான் பார்த்தோம் நீங்க டியூட்டி இருக்கு, நீங்க இந்த டியூட்டிலேயே சந்திப்போமா? அவ்வளவு பிரிஸ்கா பிளாட்ஃபார்ம்ல டியூட்டில இருக்காரு. இதெல்லாம் சந்திக்கும் போது எப்பவுமே மனித நேயமும் கடமையும் என்னைக்கும் நம்ம ரத்தத்தோட ஊறி வந்திருக்கு. இவங்களுக்கெல்லாம் மீண்டும் ஒரு பெரிய சல்யூட் அடிச்சுட்டு எனக்கு இருந்த இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கும் உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, வாழ்க பாரதம், வளர்க மனிதநேயம், ஜெய்ஹிந்த். நன்றி. நான் உங்கள் கோவை ஜோதிடர் MGK. வணக்கம்.